ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். ஏண்டி சாரா, ஊரே பரபரப்பாக சுற்றிட்டு இருக்கு, நீ என்னடி பிரியாணி பண்ணிட்டு இருக்க என்று கேட்டுக்கொண்டே வீட்டின் உள்ளே வந்தாள் கவிதா. ஹஹா, நீ இப்போதான் வீட்டுக்குள்ளே வர, அதுக்குள்ள நான் பிரியாணி சமைக்கிறேன்னு உனக்கு எப்படிடி தெரியும் என்று சாரா சிரித்து கொண்டே கேட்க, அதான் நீ செய்யற பிரியாணி வாசனை தெருமுனைக்கு வரைக்கும் அடிக்குதே என்று கவி முகர்ந்து பார்த்து கொண்டே சொன்னாள். இன்னும் பிரியாணி ரெடியாக அரை மணி நேரம் ஆகும், வா, அது வரைக்கும் நம்ம மாடியில உட்கார்ந்து பேசிட்டு இருப்போம் என்று கூறி சாரா கவிதாவை மாடி நோக்கி அழைத்து சென்றாள். ஏய் சாரா, நம்ம மாரி அண்ணன் கிணத்துல விழுந்து செத்துட்டாரடி, உனக்கு தெரியுமா என்று கவி கேட்க, தெரியும்டி, அப்பா சொன்னாரு, இப்ப கூட அங்கதான் போயிருக்காரு என்று சாரா சொன்னதும், பாவம்டி, அந்த பங்களா உள்ள இருக்கிற பேய் தான் கொன்னுடுச்சு என கவிதா பயந்து கொண்டே சொன்னாள். லூசு மாதிரி பேய் பிசாசுன்னு பேசாத கவி, படிச்ச நாமளே இப்படி பேசலாமா? நேத்து ராத்திரி தான் நான் ஆடலும் பாடலும் பார்த்துட்டு வரும்போது கோவில் பக்கத்துல தான் நின்னுட்டு இருந்தான். என்னை பார்த்ததும் தனியாவா போற, நான் வேணும்னா கொண்டு வந்து விடவான்னு கேட்டான். அப்பவே நல்லா குடிச்சிருந்தான், நிக்க முடியல. இவனை பத்திரமா வீடு போய் சேர்க்கிறதுக்கே ரெண்டு ஆளு வேணும். இதுல இவன் எனக்கு துணைக்கு வர போறானாக்கும் என் மனசுல நினைச்சிட்டு வேண்டாமண்ணா, பக்கத்துல தானே இருக்கு, நானே போயிடுவேன் என சொல்லிட்டு வந்துட்டேன். எனக்கு என்னமோ அவன் குடி போதையில் தவறி கிணத்துல விழுந்துட்டான்னு தான் நினைக்கிறேன் என்று சாரா சொல்லி முடிக்க, ஒருவேளை அப்படி கூட இருக்குமோ என்று நாடியில் கை வைத்து கவி யோசித்தாள். ரொம்ப யோசிக்காத, வா, பிரியாணி ரெடி ஆகிடுச்சான்னு பாப்போம் என்று கவியை அழைத்து கொண்டு சமையல் அறைக்கு போனாள் சாரா. ஆஹா, என்ன மனம் என்ன மனம் என்று வாசம் பிடித்து கொண்டே ஒரு பாத்திரத்தில் வச்சு கொடு, நான் வீட்டுல போய் என் மகனுக்கு கொடுத்து நானும் சாப்பிட்டுக்கிறேன் என கவி சொல்ல, நீ வீட்டுக்கு போகும்போது பாத்திரத்தில் வச்சு கொடுக்குற, இப்போ என் கூட வந்து சாப்பிடு என்று இருவரும் சாப்பிட அமர்ந்த நேரம் காலிங் பெல் சத்தம் கேட்டது. யாரா இருக்கும் என்று நினைத்து கொண்டே இருவரும் வெளியே வந்து பார்க்க அங்கே தேவா நின்று கொண்டிருந்தான். இவன் எதுக்கு இங்க வந்திருக்கான் என்று யோசனையாக சாரா நின்று கொண்டிருக்க, தேவாண்ணா இங்க என்ன பண்றீங்க என்று கவி அவனை பார்த்து கேட்டாள். எங்க வீட்டு கோழி இங்க பறந்து வந்துருச்சு, அதான் பிடிச்சிட்டு போலான்னு தான் வந்தோம் என்று தேவா அருகில் இருந்த குமார் சொன்னதும், என்ன குமாரு கிண்டலா என்று கவிதா கோவப்பட, டேய் சும்மா இருடா என்று குமாரை பார்த்து சொல்லியவன் கவிதாபுரம் திரும்பி உன் ஃப்ரெண்டுக்கு ஒன்னு கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் என சொல்லி தன் கையில் வைத்திருந்த கவரை சாராவிடம் கொடுத்தான். என்னது என்று யோசனையாக அதை பிரித்து பார்த்த அதில் அவனின் சட்டை இருந்தது. இது என்ன ஆம்பளை பையன் சட்டையா இருக்கு, இதை எதுக்கு அண்ணா இவகிட்ட கொடுக்குறீங்க இவ இந்த மாதிரி சட்டை போட மாட்டாளே, ஒருவேளை இவ அப்பாவுக்கு வாங்கி கொடுக்குறீங்களோ என கவிதா தேவாவை பார்த்து தன் சந்தேகத்தை கேட்டாள். இல்ல இல்ல, இது என்னோட சட்டை, உன் ஃப்ரெண்டு தான் ஆசையா கேட்டா, அதான் கொடுத்தேன் என்று சொல்லி அவன் தோள்களை குலுக்க, என்னது ஆசையா கேட்டாளா? ஏய் சாரா, என்னடி இதெல்லாம் என சாராவை பார்த்து கவி கேட்க திரு திருவென்று முழித்த சாரா, ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல கவி என்று கவிதாவிடம் சொல்லிவிட்டு தேவாபுரம் திரும்பியவள், நான் ஆசையா கேட்டேனா, பொய் சொல்லாதீங்க என்று சாரா அவசரமாக மறுக்க அவளை சந்தேகமாக பார்த்தாள் கவி. ஏண்டி கவி, நீ ஏன் இப்படி என்ன பாக்குற? நேத்து ஐஸ்கிரீம் வாங்க போன போது அவங்க சட்டை மேல ஐஸ்கிரீம் கொட்டிடுச்சு அதான் என்று சொல்ல அவளின் பதட்டத்தை பார்த்து வாய்விட்டு சிரித்த தேவா, சட்டையை துவை துவை நான் அடுத்த வருஷம் வந்து உன்கிட்ட இருந்து வாங்கிக்கிறேன் என சொல்லிவிட்டு கிளம்ப போனவனிடம், அப்போ ஊருக்கு கிளம்பிட்டீங்களா என சாரா கேட்க, ஆமா கிளம்பிட்டேன் என்றான் அவளை பார்த்து கொண்டே. இன்னும் ஒரு வருடம் ஆகுமா என்று அவள் கவலையாக கேட்டாள். ஏனோ அவள் கவலை கொள்வதை தாங்க முடியாதவன் சீக்கிரம் வந்துடுறேன் என்று சொன்னான். அண்ணா, நம்ம சாரா பிரியாணி பண்ணிருக்கா, சாப்பிட்டு போகலாமே என கவிதா சொல்ல, ஆமாப்பா பிரியாணி வாசனை இங்க வர அடிக்குது, வா ஒரு புடி பிடிப்போம் என சொல்லிக்கொண்டே குமாரு முன்னேறி நடக்க எட்டி அவனின் சட்டையை பிடித்த தேவா, இனிமேல் காலம் பூரா இவ கையால தான் சாப்பிட போறேன், அப்போ சாப்பிடுகிறேன் என்று சாராவை சிரிப்புடன் பார்த்து கொண்டே கூறியவன் அவளை பார்த்து சிறு தலை அசைப்புடன் விடை பெற்றான். இவன் காலம் பூரா சாப்பிட போறதுக்கு நம்மளை இப்ப சாப்பிட விடாம பண்ணிட்டானே பாவி என்று வாய்க்குள் திட்டிக் கொண்டே தேவாவின் பின்னால் சென்றான் குமார். அவனின் ஜீப் கண்ணில் இருந்து மறையும் வரை பார்த்து கொண்டிருந்தவள் பின் திரும்பி கவிதாவை பார்க்க அவள் அதிர்ச்சியாக இவளை பார்த்து கொண்டிருந்தாள். ஏண்டி கவி, ஏண்டி இப்படி இருக்க என்று சாரா உழுக்க, என்னடி நடக்குது இங்க? தேவா அண்ணா உன் கையால காலம் பூரா சாப்பிட போறேன்னு சொல்லிட்டு போகுது, என்னடி லவ்வா என்று கவி சாராவின் தோளில் இடித்தாள். எனக்கே சரியா தெரியல கவி, நேத்து தான் பார்த்தேன், என்னவோ ரொம்ப வருஷம் பார்த்து பேசின மாதிரி இருக்கு. இப்ப கூட அவர் ஊருக்கு கிளம்புனதும் எனக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்கு. அவர் வேற சென்னையில வேலை பார்க்கறாரு, நான் இந்த ஊர்ல இருக்கணும்னு ஆசைப்படுறேன். பாப்போம் கவி, எல்லாம் மேல இருக்கிறவர் பார்த்துப்பாரு என விரக்தியாக சொன்னவளை ஆறுதலாக அணைத்து கொண்டே, கவி எனக்கு என்னவோ நீ தேவா அண்ணாவை லவ் பண்றேன்னு தோணுது. உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும் சாரா, கவலைப்படாத. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், நான் இன்னைக்கு சாயந்தரம் ஊருக்கு கிளம்புறேன் சாரா என்று கவி சொல்லியதும், ஏண்டி இன்னைக்கு ஒரு நாள் இருக்கலாம்ல என சாரா கவலையாக கேட்டாள். இல்ல சாரா, என் வீட்டுக்காரர் வேலைக்கு போகணும்ல, அதான் உன் கல்யாணத்துக்கு சொல்லி அனுப்பு, நாலு நாள் முன்னாடியே வந்துடுறேன் என கவி சாராவை சமாதானம் செய்ய, நீதானே வந்துட்டு தான் மறு வேலை பாப்ப என்று சொல்லி சாரா சிரிக்க கவியும் அவளுடன் சேர்ந்து சிரித்து கொண்டாள். பின் கவி கிளம்பியதும் சாராவிற்கு மறுபடியும் தான் தனியாக இருப்பதை போல் தோன்றியது.
என்னதான் அவளின் தந்தை உடன் இருந்தாலும் அவருக்கு அவரின் கட்சி வேலையே முதன்மையாக போனது. நாட்கள் அதன் போக்கில் நகர சாராவும் தேவாவும் மொபைலில் பேசியே காதலை வளர்த்து வந்தனர். நான்கு மாதங்கள் கடந்த நிலையில் ஒரு நாள் இரவு அந்த பங்களாவில் இருந்து யாரோ அலறும் சத்தம் அந்த பகுதியில் உள்ள வீட்டினருக்கு கேட்டது. காப்பாத்துங்க காப்பாத்துங்க என்று ஒரு ஆணின் குரலும் அதனைத் தொடர்ந்து ஆவேசமாக சிரிக்கும் மற்றொரு ஆணின் குரலும் கேட்க வெளியில் சென்று பார்க்கும் அளவிற்கு யாருக்கும் தைரியம் இல்லாததால் அனைவரும் வீட்டிற்குள்ளேயே பயந்து நடுங்கிக் கொண்டு இருந்தனர். கடைசியாக ஆ ஆ என்ற குரல் கேட்டு பின் மெதுவாக காற்றில் கரைந்து போனது. சில மணித்துளிகள் அமைதிக்கு பிறகு மெல்லிய கொலுசு சத்தம் அந்த வி பகுதி வீட்டின் அருகினில் கேட்க சிலர் வீட்டினுள் கந்த சஷ்டி கவசம் பாட சிலர் அவர்களுக்கு தெரிந்த அனைத்து சாமி பெயர்களையும் சொல்லிக் கொண்டிருந்தன. வயதில் மூத்த மூதாட்டி ஒருவர், ஆத்தா மாரியம்மா, உனக்கு நாங்க என்ன குறை வச்சோம்? ஏன் எங்களை இப்படி கஷ்டப்படுத்துற? எந்த உயிர் இப்ப போச்சுன்னு தெரியல. உன்னோட இடத்துல இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடக்கலாமா? உன் கண்ணை திறந்து பாரு ஆத்தா, இந்த ஊர் மக்களை காப்பாத்தவா என்று மனமுருக அம்மனை வேண்டியவர் திருநீற்றை எடுத்து நெற்றியில் பூசிக்கொண்டு படுத்துவிட்டார். சிறிது நேரத்தில் அந்த கொலுசு சத்தம் காணாமல் போனது. அதன் பிறகு சிலர் தூங்கியும் சிலர் தூங்காது இருந்தும் மறுநாள் பொழுதும் விடியும் வரை நேரத்தை எதிர்நோக்கி காத்திருந்தனர். காலை ஐந்து மணிக்கு அந்த தெருவில் இருக்கும் வீட்டில் இருந்து ஒவ்வொருவராக வெளியில் வந்தனர். பின் கூட்டமாக சேர்ந்து பங்களா இருக்கும் திசை பக்கம் சென்றனர். அங்கே பங்களாவின் உள்ளே இருக்கும் தோட்டத்தில் ஒரு ஆண் சடலமாக கிடப்பதை அனைவரும் பார்த்தனர். ஆனால் அந்த உடல் குப்புற கிடந்ததால் யார் என்று அடையாளம் தெரியவில்லை. எப்பா, யாராவது பக்கத்துல போய் அங்க கிடக்கிறது யாருன்னு பாருங்கப்பா என்று கூட்டத்தில் ஒருவர் குரல் கொடுக்க, ஏன் நீங்க போய் பாக்குறது என்று மற்றொருவர் பதிலுக்கு சொன்னார். எனக்கு பயமா இருக்குன்னு தானே உங்களை போய் பார்க்க சொன்னேன் என்று முதலில் சொன்னவர் கூறினார். அப்போ எங்களுக்கு மட்டும் பயமா இல்லையா என்று இன்னொருவர் கேட்க, இப்படியே பேசிட்டே இருந்தா எப்படி, வாங்க எல்லோரும் ஒன்னா போய் பார்க்கலாம் என்று ஒருவன் சொல்லிக்கொண்டே முன்னால் செல்ல அனைவரும் சரி என்று அவன் பின்னால் சென்றனர். முன்னால் சென்றவன் ஒருவாறு தைரியத்தை வரவழைத்து கொண்டு கீழே கிடந்தவனை திருப்பி பார்க்க அவன் அதிர்ந்து போய் இரண்டு அடிகள் பின்னால் வந்துவிட்டான். எல்லோருடைய கண்ணும் அதிர்ச்சியில் விரிந்து கொள்ள அங்கே ஒருவன் முகம் முழுவதும் நகைக்கீரலுடன் சட்டையெல்லாம் இரத்த கரைகளுடன் வாயில் இருந்து ரத்தம் வடிய இறந்து கிடந்தான். கூட்டத்தில் இருந்த ஒருவர், இது நம்ம செல்லத்தாய் மகன் முனியசாமி இல்ல என்று சொல்ல, ஆமா அவனேதான், எதுக்கியா இவனை இப்படி கொன்னிருக்கு அந்த பேய் என்று இன்னொருவன் சொல்ல, ஆமாயா, ரொம்ப கொடூரமா செத்திருக்கான் என்று மற்றொருவன் சொன்னான். சரி, சீக்கிரம் பண்ணையாருக்கு தகவல் சொல்லுங்கயா என ஒருவன் சொல்ல, நான் ஊர்ல போய் ஆளுங்க எல்லாரையும் கூட்டிட்டு வரேன் என்று சொல்லி ஒருவன் ஊருக்குள் சென்றான். சிறிது நேரத்தில் அனைவரும் அவ்விடம் கூடியிருக்க செல்லத்தாய் வாயிலும் வயிற்றிலும் அடித்து அழுது கொண்டிருந்தாள். பண்ணையாரும் அவ்விடம் வந்து சேர்ந்தார். அவர் மனதிலும் துயரங்கள். ஏனெனில் இந்த முனியசாமி என்பவன் பண்ணையாரின் வலது கை போல் செயல்பட்டவன். இவனை கொன்றது பேய்தான் என்பதை இவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம் அவர் மட்டுமே அறிவார். யார் செய்தது, ஏன் இப்படி கொல்ல வேண்டும் என்று அவர் மனதில் ஆயிரத்தெட்டு கேள்விகள் இருந்தன. ஆனால் பதில்தான் கிடைக்கவில்லை. முனியசாமியின் இறுதி சடங்குகள் நடந்து முடிந்த நிலையில் ஊர் பொது பொதுக்கூட்டம் கூட்டப்பட்டது. அங்கு நடுவில் பண்ணையார் நாற்காலியில் அமர்ந்து இருக்க அவரை சுற்றிலும் மக்கள் நின்றிருந்தனர். அங்கு இருப்பவரின் அனைவரின் மனதிலும் பலவிதமான கேள்விகள், பயங்கள் ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தன. போலீசில் தகவல் சொல்லலாம் என்றாலும் பண்ணையார் வேண்டாம், போலீஸ் போனால் ஊர் மக்கள் அனைவரையும் விசாரணை என்னும் பெயரில் தொந்தரவு பண்ணுவாங்க. யாரும் வேலைக்கு வெளியூர் செல்ல முடியாது. அதுவும் குறிப்பாக இதை செய்தது பேயாக இருக்கும் பட்சத்தில் போலீசில் என்னவென்று சொல்வது என்று பலவிதமாக கூறி போலீசுக்கு தகவல் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அனைவருக்கும் இதுவே சரி என்று தோன்றியது. பிறகு இதற்கு என்னதான் வழி, இப்படியே ஒவ்வொருத்தவராக சாக வேண்டுமா என்று கூட்டத்தில் ஒருவர் கேட்க, என்ன பண்ணுவது, பேயோட்ட தெரிந்த நல்ல மந்திரவாதி யார் இருக்கா என்று வெளியூரில் விசாரிப்போம். இனிமேல் இந்த ஊரில் ஒரு உயிர் கூட போகக்கூடாது, போகவும் விடமாட்டேன் என தீர்க்கமாக கூறிவிட்டு பண்ணையார் அவ்விடத்தை விட்டு சென்று விட்டார். எப்படி என்றாலும் பண்ணையார் ஊர் மக்களுக்கு நல்லதே பண்ணுவார் என்ற நம்பிக்கையில் மக்களும் கலைந்து சென்றனர். காலையில் பத்து மணி போல தனது அறையில் இருந்து கீழே வந்த சாரா ஹாலில் உட்கார்ந்து இருந்த தந்தையை பார்த்து கொண்டே அவர் அருகில் வந்தவள் வேலைக்காரி கொடுத்த காஃபியை பருகிக் கொண்டே, என்னப்பா அதிசயமா இந்த நேரத்துக்கு வீட்டில் இருக்கீங்க? எப்பவும் நான் எந்திரிக்க முன்னாடியே கட்சி ஆபீஸ்னு போயிருவீங்க, இன்னைக்கு என்னாச்சு, உடம்பு சரியில்லையாப்பா என்று கேட்டுக்கொண்டே தந்தை அருகினில் அமர, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நம்ம கீழே தெரு செல்லத்தாய் அக்கா இருக்கால்ல, அவளோட பையன் முனியசாமி செத்துட்டாமா, இப்போ அங்க போயிட்டு தான் வரேன் என்று ராஜசேகர் சொல்ல, ஐயோ என்னப்பா சொல்றீங்க, எப்போ எங்க என்று அதிர்ச்சியாக சாரா கேட்டாள். நேத்து ராத்திரி தாமா, அந்த பங்களா இருக்குல்ல, அங்கதான் இறந்து கிடந்து கிடந்திருக்கான், உடம்பெல்லாம் ரத்தமா இருந்திருக்கு, யாரோ கத்தியால குத்துன மாதிரி இருக்கு என்று அவர் கவலையாக சொல்ல, இந்த கொலைய பண்ணது யாருன்னு தெரியலையா என சாரா கேட்டாள். இல்லம்மா, அந்த பேய் தான் கொன்னுருச்சுன்னு சொல்றாங்க.
என்னப்பா இந்த காலத்துல போய் பேய் பிசாசுன்னு நம்பிட்டு இருக்கீங்க? இது யாரோ மனுஷங்க செய்யற வேலைதான்னு தான் நினைக்கிறேன் என அவள் மனதில் தோன்றியதே கூற, என்னவோ தெரியலம்மா, கொஞ்ச நாளாக நம்மளை சுத்தி நடக்கிறது எல்லாமே மர்மமாக தான் இருக்கு. யாரு உயிர் எப்ப போகும்னு தெரியல. நான் உயிரோட இருக்கிறதுக்குள்ள உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் என இப்போ மனசுல தோணிட்டே இருக்கு என ராஜசேகர் தன் மகளை பார்த்து கொண்டே கூற, அப்பா அதுக்குள்ள என்னப்பா என் கல்யாணத்துக்கு அவசரம் என சாரா சினுங்கலாக கேட்டாள். உன் கூட தானே கவிதா படிச்சா, இப்போ அவளுக்கு கல்யாணமாகி ஒரு பையன் இருக்கான். நீ என்னடானா அதுக்குள்ள கல்யாணமானு கேட்கிற. இங்க பாரு சாரா, உன் அம்மா இருந்தா இந்த நேரம் உனக்கு கல்யாணத்தையே முடிச்சு வச்சிருப்பா. நான் தான் உன் கல்யாணத்தை பத்தி இவ்வளோ நாள் யோசிக்காம இருந்துட்டேன். அதனால அப்பா உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்துட்டேன். மாப்பிள்ளை வேற யாரும் இல்ல, என் சிநேகிதன் பையன்தான். இந்த மாப்பிள்ளையோட போட்டோ உனக்கு பிடிச்சிருந்தா சொல்லு, நாளைக்கே பொண்ணு பார்க்க வர சொல்லிடலாம் என வாயெல்லாம் பல்லாக தன் மகளை பார்த்து கொண்டே கூற, அவள் போட்டோவை ஒரு தரம் பார்த்துவிட்டு பின் தன் தந்தையின் முகத்தை பார்க்க நல்ல பதிலாக சொல்ல வேண்டும் என்ற ஆவல் அவரின் கண்களில் தெரிந்தது. அப்பா, எனக்கு ஒரு ரெண்டு நாள் யோசிக்க டைம் வேணும் என நிலத்தை பார்த்து கொண்டே சாரா கூறினாள். சரிம்மா, ரெண்டு நாள் என்ன, ஒரு வாரம் கூட எடுத்துக்கோ, ஆனா இந்த அப்பாவுக்கு நல்ல பதில் சொல்லுமா என கெஞ்சலாக கேட்டார். இவளும் சரி என்பதை போல் தலையசைத்து விட்டு மாடி ஏற போனவளிடம், சாரா ஒரு நிமிஷம் என சொல்லிக்கொண்டே அவள் அருகினில் சென்றவர், அது ஒன்றும் இல்லடா, கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சு பழகு, பொம்பளை பிள்ளை இவ்வளோ நேரம் தூங்கலாமா என அவர் கேட்க, அப்போ ஆம்பளை பிள்ளை பத்து மணி வரைக்கும் தூங்கலாமா? இடுப்பில் கை வைத்து கொண்டு எதிர்கேள்வி கேட்டாள். இப்படியே நான் ஏதாவது சொன்னா பதிலுக்கு பதில் பேசு என ராஜசேகர் மகளின் தலையில் செல்லமாக கொட்டினார். சாராவும் சிரித்து கொண்டே, எப்போதுமே சீக்கிரம் எழுந்துடுவேன், இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல எனக்கு டியூட்டி கிடையாது, அதான் கொஞ்சம் லேட்டா எழும்பினேப்பா என அவள் சொல்ல, சரிம்மா நான் கிளம்புறேன், நீ வீட்டை நல்லா பூட்டிட்டு பத்திரமா இருக்கணும் என்று மகளின் நலம் கருதி அவர் கூறினார். அப்பா, என் கூட தான் கனகா அக்கா இருக்காங்கல்ல, அப்புறம் ஏன் பயப்படுறீங்க, நீங்க தைரியமா போயிட்டு வாங்க என சொல்லி அவரை வழி அனுப்பி வைத்தான். அடுத்ததாக அழைத்தது என்னவோ தேவாவிற்குத்தான். அந்த பக்கம் அவன் ஹலோ ஹலோ பேபி என்று முழுதாக சொல்லி முடிக்கவில்லை. இந்த பக்கம் இருந்து இவள் எப்போ என்ன பொண்ணு கேட்டு வீட்டுக்கு வர என கேட்க, என்ன திடீர்னு பொண்ணு கேட்டு வர்றதை பத்தி பேசுற என அவன் யோசனையாக கேட்டான். என்னது திடீர்னு கேட்கிறானா? நம்ம கல்யாணம் நடக்கிறத பத்தி உனக்கு ஆசையே இல்லையா? என் கூட சும்மா டைம் பாஸுக்கு தான் பேசினியா என சாரா அழுகையாக கேட்க, லூஸ் மாதிரி பேசாத சாரா, என்னை பார்த்தா டைம் பாஸுக்கு பேசுறவன் மாதிரி தெரியுதா? கால் அட்டன் பண்ணதும் எப்போ பொண்ணு கேட்டு வரேன்னு கேட்டா அதான் ஏதோ பிரச்சனை போல என நினைச்சிட்டு என்ன திடீர்னு இப்படி கேட்கிற என கேட்டேன் என்று அவன் எரிச்சலாக சொன்னான். சாரி தேவா, ஆல்ரெடி மாப்பிள்ளை பார்க்கறத அப்பா சொன்னதுல இருந்து நான் கொஞ்சம் டென்ஷனா இருந்துட்டேன். அதான் உன்கிட்ட அப்படி பேசிட்டேன். சாரி தேவா என்று அவள் மன்னிப்பு கேட்டாள். சரி விடு சாரா, நீயும் ஏதோ குழப்பத்தில் தான் பேசுறேன்னு எனக்கு புரியுது. இன்னும் ஒரு வாரத்தில் நான் அங்க வந்துருவேன். இங்க வேலையை நான் டிசைன் பண்ணிட்டு தான் வரேன். அதனால நான் முடிக்க வேண்டிய வேலை நிறைய இருக்கு, முடிச்சிட்டு வரேன் சரியா என்று அவன் பொறுமையாக பதில் அளித்தான். எனக்காக தான் நீ அந்த வேலையை விட்டுட்டு வரியா தேவா என்று காதலாக இவள் கேட்க அவளின் குரலில் தெரிந்த அளவில்லா காதலில் ஆனந்தம் அடைந்தவன் இருந்தும் அவளிடம் விளையாட ஆரம்பித்தான். சேச்சா, உனக்காக இல்ல, குமார் தான் அடிக்கடி கால் பண்ணி உன்னை பார்க்கணும் போல இருக்கு மச்சி மச்சின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். அதான் அவனுக்காக இந்த வேலையை விட்டுட்டு வரேன் என்று இவன் கிண்டலாக சிரித்தபடியே சொல்ல, அப்போ குமாரவை கல்யாணம் பண்ணிக்கோ என சொல்லி இவள் கோபமாக போனை வைக்க போனாள். அங்கே தேவா வாய் விட்டு சிரிக்கும் சத்தம் சாராவிற்கு போனில் கேட்க, நல்லா சிரி, என் கஷ்டம் எனக்கு தானே தெரியும் என்று சாரா சோகமாக சொல்ல, அட என் அருமை ராட்சசியே, நான் இருக்கிற வர உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன். எப்போதும் என் செல்லக்குட்டிய சிரிச்சிட்டே சந்தோஷமா இருக்கணும், புரியுதா என கேட்டவன் பின் அவளிடம் காதலாக காதலனாக சிறிது நேரம் பேசிவிட்டு போனை வைத்தான். ஒரு வாரம் கடந்த நிலையில் தேவா மற்றும் அவனின் குடும்பத்தினர் அனைவரும் ராஜசேகர் வீட்டின் வாசலில் வந்து நின்றனர். சத்தம் கேட்டு வெளியில் வந்த ராஜசேகர் இவர்கள் அனைவரையும் குழப்பமாக பார்த்து கொண்டே நிற்க, என்ன ராஜசேகரா, வந்தவங்களை வான்னு கூப்பிட கூப்பிடாம இப்படியே நிக்கிற என பண்ணையார் கேட்டார். நீங்க இப்படி திடீர்னு வந்ததும் என்ன பண்ணணும்னு தெரியாம அப்படியே நின்னுட்டேன், மன்னிச்சுக்கோங்க, வாங்க வாங்க எல்லாரும் உள்ள வாங்க என்று சொல்லிக்கொண்டே அனைவரையும் உள்ளே அழைத்து அமர சொன்னவர், கனகா வந்திருக்கிறவங்களுக்கு காஃபி கொண்டு வா என சொல்லிவிட்டு, அப்புறம் பெரியவங்க எல்லாரும் என் வீடு தேடி வந்திருக்கீங்க, என்ன விஷயம் என ராஜசேகர் பேச்சை ஆரம்பித்தார். அது ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்ல விஷயம்தான் என கூட்டத்தில் இருந்த பெருசு சொல்ல, உன் மகளை பொண்ணு கேட்டு வந்திருக்கோம் என பண்ணையார் வாயெல்லாம் பல்லாக சொன்னார். ராஜசேகர் தான் என்ன பதில் சொல்வது என தெரியாமல் கைகளை பிசைந்து கொண்டு அமர்ந்திருந்தார். கீழே சத்தம் கேட்கவும் சாரா என்னவென்று மாடியில் இருந்து இறங்கி வந்து பார்க்க அங்கே தேவா தனது குடும்பத்தினருடன் அமர்ந்திருந்தான். சாராவை பார்த்த ராஜசேகர் ஒரு நிமிஷம் இப்போ வந்துடுறேன் என கூறி எழுந்து சாராவை அழைத்து கொண்டு பக்கத்தில் இருக்கும் அறைக்குள் நுழைந்து கொண்டார். பின் சாராவிடம் அவங்க உன்னை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க என்னும் விஷயத்தை சொன்னார். அவள் எனக்கு தெரியும்பா என சொல்ல ராஜசேகர் அதிர்ச்சி அடைந்தார். என்ன சொல்ற சாரா, உனக்கு இங்க வர்றது முன்னாடியே தெரியுமா என கேட்க, தெரியும்பா, இது மட்டும் இல்ல, நானும் தேவாவும் காதலிக்கிறோம், என்னை மன்னிச்சிடுங்கப்பா என்று சாரா காலில் விழப்போக அவளை தடுத்து நிறுத்தியவர், உன் சந்தோஷந்தாமா எனக்கு முக்கியம், உனக்கு ஒரு நல்ல இடத்துல வாழ்க்கை அமைஞ்சா எனக்கு அதுவே போதும், என்னை நீ முதல்ல என்கிட்ட இதை பத்தி சொல்லியிருக்கலாம், உன் வாழ்க்கைக்கு தடையா நான் எப்போதும் இருக்க மாட்டேன். இப்பவே போய் அவங்க எல்லாரிடமும் கலந்து பேசி கல்யாண தேதியை குறிச்சிடலாம். என்ன சந்தோஷமா என சாராவை பார்த்து கேட்க அவள் அப்பா என்று அழுகையுடன் அவர் மார்பில் சாய்ந்து கொண்டாள். பின் இருவருக்கும் அடுத்த மாதம் முதல் வாரத்தில் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. திருமணம் நடைபெற ஒரு வாரம் இருந்த நிலையில் குமார் தேவாவின் கல்யாண வேலையாக வெளியூர் சென்றுவிட்டு இரவு அந்த ஊரின் ஒத்தையடி பாதையில ஒரு சனம் தூங்கையில என்று பாடிக்கொண்டே நடந்து வந்து கொண்டிருக்கும் போது யாரோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க என்று கத்தும் சத்தம் தனக்கு அருகில் இருந்து கேட்க குமாருக்கு பயத்தில் வேர்க்க ஆரம்பித்தது. இருட்டில் யார் என்று சரியாக தெரியவில்லை. பின் ஒருவாறு தைரியத்தை வரவழைத்து கொண்டு யாரு என்று அவன் மெல்லிய குரலில் கேட்க, டேய் குமாரு, நான் தாண்டா, என்னை சீக்கிரம் காப்பாத்துடா என்று அந்த குரல் சொன்னது. என் பேரு சொல்லி கூப்பிடுறான், அப்போ கண்டிப்பா நம்ம ஊரு ஆளாதான் இருப்பான் என்று நினைத்து கொண்டு சத்தமாக யார் அது, எங்க இருக்கீங்க என்று சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டே கேட்க, டேய் அது என்னை கொல்ல போகுது, எப்படியாவது என்னை காப்பாத்துடா என அந்த குரல் மறுபடியும் கேட்டது. காப்பாத்துடா காப்பாத்துடான்னு சொல்றானே தவிர எங்க இருக்கான்னு சொல்றானா பாரு, லூசு பையன் என்று மனதில் நினைத்து கொண்டு சத்தம் வந்த திசையை நோக்கி நடந்து சென்றான். அவன் அருகில் செல்ல செல்ல அந்த குரல் தூரத்தில் கேட்க ஆரம்பித்தது. இருந்தும் அந்த குரலை விடாது துரத்தி கொண்டு போனவன் கடைசியாக ஒரு இடத்தில் இரண்டு கால் முட்டுக்களையும் பிடித்து கொண்டு தலை குனிந்து மூச்சு வாங்க, அட போங்கடா, என் ஆத்தா என்னை அடிக்க துரத்தும் போது கூட நான் இப்படி ஓடல, இனிமேல் என்னால ஓட முடியாதுடா சாமி என்று சொல்லிக்கொண்டே நிமிர்ந்து பார்க்க அங்கே கம்பீரமாக மிரட்டும் தோணியில் நின்று கொண்டிருந்தது அந்த பங்களா. அப்போதுதான் கவனித்தான். அந்த குரலை தொடர்ந்து இவன் பங்களா இருக்கும் திசை பக்கம் வந்துவிட்டான். ஆத்தாடி, எவன் உயிரையோ காப்பாத்த வந்து இப்ப என் உயிருக்கு நானே உல வச்சுட்டேனே, இப்ப என்ன பண்றது? ஆத்தா மாரியாத்தா, உன் பிள்ளையை எந்த சேதாரமும் இல்லாம வீடு போய் சேர்த்துடாத்தா, உனக்கு கெடா வெட்டி பொங்கல் வைக்கிறேன் என்று வாய் விட்டு சொல்லிக்கொண்டே அங்கிருந்து வேகமாக நடக்க ஆரம்பித்தான். டேய் குமாரு, நான் தாண்டா ரமேசு, சீக்கிரம் என்னை காப்பாத்துடா என்று மறுபடியும் அந்த குரல் கேட்டது. குமார் ஒரு நிமிடம் நின்று பின் திரும்பி, ஐயோ ரமேசு நீயாடா என குமார் பதற, என்னை இங்க யாரோ கட்டி போட்டிருக்காங்க, சீக்கிரம் வந்து என்னை காப்பாத்துடா குமாரு என அந்த குரல் சொல்லியது. இப்பொழுது தெளிவாக அந்த குரல் பங்களாவின் உள்ளே இருந்துதான் வருகிறது என்பதை குமார் கண்டுபிடித்தான். பங்களா உள்ளே சென்று பார்க்கவும் குமாருக்கு பயமாக இருந்தது. அதே சமயம் தன் ஆருயிர் நண்பன் ஆபத்தில் இருக்கும்போது அவனை இப்படியே விட்டு செல்லவும் மனமில்லை. ஒரு வழியாக தன் நண்பனை காப்பாற்றுவதுதான் முக்கியம் என முடிவு செய்து தைரியத்தை வரவழைத்து கொண்டு பங்களாவின் முன் பக்க கேட்டை மெதுவாக திறந்தான். கேட்டு கிரீச் என சத்தத்துடன் திறந்தது. திறந்து கொள்ள இவன் முன்னேறி உள்ளே சென்றான். இரு அடிகள் முன்னால் எடுத்து வைத்தவன் பின்புறம் யாரோ குதித்து ஓடியதை போன்று சத்தம் கேட்க சற்றென்று பின்னால் திரும்பி இவன் திரும்பி பார்த்தான். அங்கே யாரையும் காணவில்லை. தன் நெற்றியில் வடிந்த வேர்வை துளிகளை கைகளால் துடைத்து கொண்டே முன்னால் திரும்ப எங்கிருந்தோ வந்த கரிய நிற பூனை ஒன்று இவன் மேல் விழ இவன் அலறி அடித்து கொண்டு வெளியில் வருவதற்கு பதிலாக பங்களாவின் உள்ளே ஓடிவிட்டான். பின் மெதுவாக நிமிர்ந்து பார்க்க அங்கே பங்களாவின் வாசல் கதவு தென்பட்டது. இவன் ஏற்கனவே மிகுந்த பயத்தில் இருந்ததால் தற்போது இந்த கதவை திறந்து பார்ப்பதற்கு பயம். என்ன செய்வது, திரும்பி சென்று விடலாமா என யோசித்து கொண்டு இருக்கும்போதே கதவின் உள்ளிருந்து, டேய் குமாரு வந்துட்டியாடா, சீக்கிரம் வாடா என்று மறுபடியும் ரமேஷின் குரல் கேட்க இவன் தன் அருகில் இருக்கும் எல்லா கடவுளையும் வேண்டிக் கொண்டு கதவை திறப்பதற்கு கை வைத்து நேரம் குமாரின் செல்போன் அலற ஒரு நிமிடம் அந்த சத்தத்தில் குமாரின் இதயம் நின்று துடித்தது. பின் திரையில் தெரிந்த பெயரில் அவனின் இதயம் நின்றே விட்டது. ஆம், செல்போனில் ரமேஷ் எனும் பெயரில் இருந்து அழைப்பு வர குமார் அதை நடுங்கும் தன் கைகளால் ஆன் செய்து காதில் வைத்தான். அந்த பக்கம் இருந்து, டேய் மச்சான், நான் தாண்டா ரமேஷ் பேசுறேன். ரொம்ப நேரம் ஆகியும் நீ இன்னும் வீட்டுக்கு வரலன்னு உன் நாத்தா திட்டிட்டு இருக்கு, எப்படா வருவ என ரமேஷ் கேட்க, ஆமா நீ நீ இப்போ எங்க இருக்க என்று குமார் நடுங்கும் குரலில் ரமேஷிடம் கேட்டான். நான் வீட்ல இருக்கேன். ஆமா, உன் குரல் ஏண்டா ஒரு மாதிரி இருக்கு என்று அவன் கேட்டுக்கொண்டே இருக்க இங்கே குமார் அதிர்ச்சியில் உறைந்து போனான். முகம் முழுவதும் வேர்வையால் நனைந்திருக்க அவன் இதய துடிப்பின் சத்தம் அவனுக்கே கேட்டது. காதில் இருந்து போனை எடுத்தவன் திரும்பி அந்த வாசல் கதவை பார்க்க அது பட்டென்று திறந்து கொண்டது. உள்ளே அந்த இருட்டு அறையில் தலைமுடியை விரித்து போட்டு ஒரு உருவம் இவனை பார்த்து கொண்டே நிற்க இவன் ஐயோ அம்மா பேய் என அலறிக்கொண்டே ஓட ஆரம்பித்தான். இடையில் ஏதோ ஒன்று காலில் தட்ட குமார் கீழே விழுந்தான். அப்படி விழுந்தவன் தோளில் ஒரு கை பின்னால் இருந்து வைக்க இவன் இடதுபுறமாக திரும்பி தன் தோளை பார்த்தான். அங்கே அந்த கைகள் முழுவதும் ரத்தம் சொட்டிக்கொண்டு இருந்தது. அதை பார்த்ததும் மீண்டும் எழுந்து அவன் தெருவின் வழியாக பைத்தியக்காரன் மாதிரி கத்திக்கொண்டே ஓட ஊர் மக்கள் அனைவரும் அவனை விசித்திரமாக பார்த்து கொண்டு அவன் பின்னால் இவர்களும் சென்றனர். நேராக அவன் மாரியம்மன் கோவிலை நோக்கி ஓடினான். பின் அம்மன் சன்னதி முன்பு சாஷ்டாங்கமாக கீழே விழுந்தான். அவன் பின்னால் வந்த எல்லோரும் ஏன் அவன் இப்படி செய்கிறான் என புரியாமல் ஒருவரை ஒருவர் முகத்தை பார்த்து கொண்டு நிற்க அந்த கூட்டத்தை விலக்கிக் கொண்டு குமாரின் அப்பா ஐயோ என் புள்ளைக்கு என்னாச்சு என அழுது கொண்டே ஓடி வந்தார். அவரை தொடர்ந்து ரமேஷும் பின்னால் வந்தான். அவனை பார்த்ததும் குமார் மிரண்டு விழித்து அம்மா பேய் என அவன் அம்மாவின் பின்னால் சென்று ஒளிய, என்னது பேயா? டேய் நான் ரமேஷ் உன் நண்பன்டா, என்னடா ஆச்சு குமாரு என ரமேஷ் அவனின் செய்கையை புரியாமல் விழித்து கொண்டே கேட்க, உன்னை காப்பாத்த போய்தாண்டா அந்த பேய்கிட்ட மாட்டிக்கிட்டேன் என குமார் பயந்து கொண்டே சொன்னான். என்ன ஏண்டா நீ காப்பாத்தணும், என்னடா குழப்புற என தலையை சொரிந்து கொண்டே ரமேஷ் கேட்க, இதுக்கு தான் இந்த களவாணி பையனோட சேராதுன்னு சொன்னேன், என் பேச்ச கேட்டியா என ரமேஷை பார்த்து கொண்டே குமாரை திட்டினாள் அவனின் தாய் லட்சுமி. டேய், நீ லூசு மாதிரி பேசுறதுக்கு என்னைய உன் அம்மா திட்டுது. என்னமோ நீங்க கோடி கோடியா வீட்டுல பணம் வச்சிருந்த மாதிரியும் அதை நான் திருடின மாதிரியும் உன் அம்மா என்னை பார்த்து களவாணி பையன்னு சொல்லுது என ரமேஷ் கோவப்பட, டேய் ரமேஷ், நீ சும்மா இருடா, நானே என் புள்ளைக்கு என்ன ஆச்சோன்னு கவலையில இருக்கேன் என்று சேலை தலைப்பால் கண்ணீரை துடைத்து கொண்டு, ஐயா ராசா குமாரு, என்னையா ஆச்சு சொல்லியா என அவன் தலையை தடவிக்கொண்டே கேட்க குமார் திக்கி திணறி நடந்தவற்றையெல்லாம் கூறி முடித்தான். அந்த மாரியாத்தா தான் என் புள்ளைய காப்பாத்திருக்கா என சொல்லிக்கொண்டே லட்சுமி எழுந்து சென்று அம்மனை கைகூப்பி வணங்கிவிட்டு அங்கிருந்த திருநீரை எடுத்து குமாரி நெற்றியில் பூசிவிட்டு, வாடா ராசா நம்ம வீட்டுக்கு போவோம் என கையை பிடித்து கொண்டு குமாரை வீட்டிற்கு அழைத்து சென்றாள். இப்போது அதிர்ந்து நின்றது என்னவோ ரமேஷ் தான். பேய் என்ன கொல்ல போறதா இவன் வேற சொல்லிட்டு போறான், ஆத்தாடி இனிமேல் கொஞ்ச நாளைக்கு வெளியே எங்கேயும் போகக்கூடாதுப்பா என மனதில் நினைத்து கொண்டு அவன் நின்றிருக்க அங்கு இருந்த பெரியவர் ஒருவர் இவனின் முன் வந்து விபூதியை எடுத்து முகத்தில் அடித்து நெற்றியிலும் பூசிவிட்டார். இவன் நிதானத்திற்கு வந்து, யோ பெருசு, பேய் பிடிச்சது அவனுக்குயா, எனக்கு ஏன் விபூதி அடிக்கிற என கேட்க, நீதான் தம்பி இப்போ ரொம்ப கவனமா இருக்கணும், அது எந்த நேரத்திலும் உன்னை கொல்ல வரலாம் என அவர் பங்குக்கு வேற அவனையும் பயம் காட்டி செல்ல அதன் விளைவு குமார் இரண்டு நாட்களாக காய்ச்சலில் படுக்க ரமேஷ் ஒரு வாரமாக காய்ச்சலில் படுத்துவிட்டான். ஒரு வாரத்தில் தன் மகனின் திருமணம் இருப்பதால் பண்ணையாரும் திருமணம் முடிந்தவுடன் தனக்கு தெரிந்த நம்பூதிரி ஒருவரை கூட்டி வந்து இந்த பேய்க்கு ஒரு முடிவு கட்டலாம் என கூறி அனைவரையும் பயம் கொள்ளாமல் இருக்குமாறு கூறினார். திருமண நாளும் வந்தது. அனைவரின் ஆசியுடன் தேவா சாராவின் கழுத்தில் மங்கள நாணை பூட்டினான். அன்று ஊர் மக்கள் அனைவருக்கும் மூன்று வேளையும் விருந்து வைத்தார் விருந்து வைத்தார் பண்ணையார். இரண்டு மாதங்கள் கடந்தது. தேவா சாரா வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக போய்கொண்டிருந்தது. அவர்களின் வாழ்க்கையை மேலும் சந்தோஷமாக்க சாரா கர்ப்பம் தரித்தால். இதை கேள்விப்பட்ட பண்ணையார் தனது குடும்பத்திற்கு வாரிசு வரப்போவதை எண்ணி மிகுந்த ஆனந்தத்தில் இருந்தார். ராஜசேகரும் மகள் ஆசைப்பட்டதை எல்லாம் வாங்கி கொடுத்து மகிழ்ந்தார். பண்ணையாரின் மனைவி பார்வதி அம்மாவும் தன் மருமகளை மகள் போலவே பார்த்து கொண்டார். சாராவும் அவரை அம்மா என்றுதான் அழைப்பாள். அனைவரின் வாழ்வும் சந்தோஷமாக போய்கொண்டிருந்தது. இதற்கு இடையில் கேரளாவைச் சேர்ந்த நம்பூதிரி ஒருவரை பண்ணையார் கூட்டி வந்து பங்களாவில் யாகங்கள் பூஜைகள் நடத்தப்பட்டு பங்களாவை சுற்றிலும் நான்கு மூலைகளிலும் நான்கு மந்திரத்த தகடுகள் பதிக்கப்பட்டது. இதன் காரணமாக மக்கள் அனைவரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். நாட்கள் அதன் போக்கில் செல்ல ஏழு மாதங்கள் கடந்த நிலையில் அங்கே பங்களாவில் மறுபடியும் சிறு சிறு அசம்பாவிதங்கள் நடக்க ஆரம்பித்தது. இரவில் மட்டுமல்லாது பகலிலும் அந்த பக்கம் போறவங்களை அந்த பங்களாவில் இருந்து கேட்கும் அழுகை சத்தமும் தங்களை யாரோ பின்தொடர்வது போல் இருப்பதும் திரும்பி பார்த்தால் அங்கு யாரும் இல்லாதிருப்பதும் திடீரென்று கேட்கும் கொலுசு சத்தமும் சிரிப்பு சத்தமும் மக்களை பீதியில் ஆழ்த்தியது. இதை பற்றி பண்ணையாரிடம் தெரிவித்தும் அவரும் இதற்கு என்னதான் முடிவு என்று ஆழ்ந்த சிந்தனையில்தான் இருந்தார். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.